Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் பொங்கல் அப்ப ரிலீஸ் ஆன மலையாள படம். படத்தோட நேம் Rekhachithram. இது ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் டிராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, Comment பண்ணுங்க. அப்படியே Cinema ரசிகன் சேனலை Subscribe பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் சொல்லுங்க கூட சரி. அப்படியே உங்களுக்கு சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் Share பண்ணுங்க. உங்களோட சின்ன Share எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துல ஹீரோவான ஆசிஃப் அலி ஒரு போலீஸ் ஆஃபீஸர். அவரு சஸ்பென்ஷன்ல இருப்பாரு. சஸ்பென்ஷன் முடிஞ்சு திரும்பி ஜாப் ஜாயின் பண்றப்ப அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க. ஸோ டிரான்ஸ்ஃபர் பண்ண போலீஸ் ஸ்டேஷன்ல ஆசிஃப் அலி போய் ஜாயின் பண்ணுவாரு. அவர் ஜாயின் பண்ண அன்னைக்கே அவர் ஒரு சூசைட் கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ற மாரி சூழ்நிலை வருது. அதை இன்வெஸ்டிகேஷன் பண்றப்ப நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கொன்னு புதைக்கப்பட்ட ஒரு பெண்ணோட மர்டர் கேஸும் லிங்க் ஆகுது. ஸோ அந்த கேஸை எடுத்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. தான் சஸ்பெண்ட் ஆனதுனால கிடைச்ச கெட்ட பேரை சரி பண்றதுக்காக இந்த மர்டர் கேஸை ரொம்ப தீவிரமா ஆசிஃப் அலி இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Rekhachithram. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்துல நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா ஆசிஃப் அலி, அனஸ்வரா ராஜன், சித்திக், இந்திரன்ஸ் ஒரு நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நீட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் இந்த மூணு விஷயங்களும் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த மூணு விஷயங்களும் ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ட்ராமாவுக்கு எந்த அளவு பர்ஃபெக்டாக தேவையோ அந்த அளவு இருந்துச்சு. அடுத்ததா இந்த படத்துல மம்முட்டி அவரை ஏஐல வந்து கொண்டு வந்திருப்பாங்க, டிஏஜிங் பண்ண மாரி. அந்த இடங்கள் வந்து டெக்னிக்கலாக நல்லாவே ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் என்னை பொறுத்த வரைக்கும் சுவாரஸ்யமாகவே போச்சு. எந்த இடத்துலையும் போர் அடிக்கவே இல்லை. ஸ்டார்டிங்ல ஆசிஃப் அலி சஸ்பென்ஷன்ல இருக்குது, அதுக்கான ரீசன், அதனால அவர் படுற அவமானங்கள், அதுக்கப்புறம் அவர் இந்த கேஸ் எடுக்கிறது, இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்றப்ப அது ஏதோ ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகும், திரும்பி இன்னொரு லீட் கிடைச்சு இந்த கேஸை மறுபடியும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கொண்டு போயிட்டு இருப்பாரு. இது ஃபர்ஸ்ட் ஹாஃப் உள்ள ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே பத்தி சொல்லணும்னா செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் படம் ரொம்ப இழுத்து கொண்டு போயிருந்த மாதிரி ஃபீலை உருவாக்குனுச்சு. ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல ஆசிஃப் அலி குற்றவாளி குற்றவாளிங்கிறத நிரூபிக்கிறதுக்கான எவிடன்ஸை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கேதர் பண்ணிட்டு இருப்பாரு. அதனால ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் உருவாக்குனுச்சு.
அந்த குற்றவாளிக்கான பேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரிவீல் ஆகும் ட்விஸ்ட் மாதிரி. அந்த விஷயம் கொஞ்சம் சுவாரஸ்யமாக தான் இருந்துச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு படம் ஸ்லோவாக இருந்தாலும் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ட்ராமாஸ் பிடிக்கும், மிஸ்ட்ரி இன்வெஸ்டிகேஷன் ட்ராமாஸ்லாம் பிடிக்கும், அதுவும் மலையாளத்தில் ரிலீஸ் ஆகிற கிரைம் அண்ட் மிஸ்ட்ரி இன்வெஸ்டிகேஷன் ட்ராமாஸ்லாம் நீங்கள் விரும்பி பார்ப்பீங்கன்னா இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.